ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். பாடினவர் யார்? அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம். ராமலிங்க சுவாமிகள் வடலூர் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணைன்னு சொன்னாரே, அந்த ராமலிங்க சுவாமிகளுடைய வாழ்க்கையில இந்த திருவொற்றியூர் அம்மன் அப்படி ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்கா. காரணம் என்னன்னு கேட்டா, அவருக்கு படிப்பு வரல. தினம் அந்த கோயிலுக்கு போயிடுவாராம். ஒற்றியூர்ல போய் அந்த வடிவுடை அம்மனை பார்த்துக்கிட்டே நிப்பாராம். எத்தனை நேரம் தான் நிப்பாருனாக்க, அந்த ஈடுபாடு இருந்தாதாம்மா நிக்க முடியும். யாரா இருந்தாலும் ஆ கோயிலுக்கு போயாச்சா, தீபாரதனை பார்த்தாச்சா, படா படான்னு கன்னத்துல போட்டுண்டு பக்கத்துல இருக்கிறவங்கள்ட்ட சௌக்கியமா, உங்க வீட்டுல ஆ வருதா, இது வருதா, அது வருதான்னு எல்லாம் கேட்டுக்கிட்டு கோவில்ல என்ன பேச வேண்டாமோ எல்லாத்தையும் பேசிட்டு நானும் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு பண்றோமே, அது தப்பு. போய் இருந்தால் அது எப்பேற்பட்ட மந்திர சக்தி உள்ள ஒரு சிலை உயிரோடு அங்க நிக்கிறதா நினைச்சிட்டு உங்களுடைய குறைகளோ நிறைகளோ எல்லாத்தையும் அதுகிட்ட மானசீகமா பேசுறதுன்னு ஆரம்பிச்சீங்கன்னாக்கா அந்த கோவிலுக்கு போறதுங்கிறது அற்புதமான அனுபவமா இருக்கும். இந்த ராமலிங்கன் சின்ன வயசா இருக்கும் பொழுது படிப்பு வராததுனால தினமும் கோவிலுக்கு போய் அந்த அம்மா முகத்தை பார்த்துக்கிட்டே நிப்பாராம். ரொம்ப நேரம் நிப்பாராம். ஒரு நாளைக்கு அர்த்தஜாம பூஜை முடிஞ்சு அவர் அந்த எங்க இருக்கோன்னே தெரியல, அம்பாளே நினைச்சிட்டு இருந்துட்டு வீட்டுக்கு வந்தார். பார்த்தா வீடு கதவு பூட்டி இருக்கு, உள்ள தூங்கிட்டாங்க எல்லாரும். பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு திண்ணையில படுத்துக்கிட்ட பொழுது கொஞ்ச நேரம் கழிச்சு அவருடைய அண்ணி வந்து, ராமலிங்கம் வெறும் வயிறா படுத்துக்காதப்பா, எழுந்துரு, இந்தவா சாப்பாடு போடுறேன்னு சொல்லிட்டு அவர் கண்ணை கசக்கிட்டு எழுந்து பார்த்தா அண்ணி நிற்கிறாங்க. அவங்க வாழை இலைய போட்டு சாப்பாடு போட்டு தண்ணி வச்சு கூடவே எல்லாத்தையும் பரிமாறி அவர் சாப்பிட்ட பிறகு சரி படுத்து தூங்கு அப்படின்ன பொழுது அந்த வாழை இலையை சுருட்டி அவர் அங்கே போட்டுட்டு படுத்து தூங்கிட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு வாசக்கதவை திறந்துக்கிட்டு அண்ணி வராங்க. அண்ணி வந்து, ராமலிங்கம் வெறும் வயிறா படுத்து தூங்கக்கூடாதுப்பா, என்னப்பா இவ்வளவு லேட் ஆக்கிட்டியே அப்படின்ன பொழுது, நான் சாப்பிட்டுட்டேனே, நீங்க தானே சாப்பாடு போட்டீங்கன்னே. என்னப்பா நீ, உனக்காக எடுத்து வச்ச சாப்பாடு இதோ உள்ள இருந்தது, இப்பதானே நான் வரேன், நீ ஒருவேளை லேட்டா வந்திருப்பியோன்னு எனக்கு மனசு கேட்கல கண்ணா, வந்தேன்ப்பா உட்காரு சாப்பாடு போடுறேன்னா. நான் சாப்பிட்ட இலை அதோ இருக்கு, அப்ப உன் ரூபத்துல வந்தது யாரு அப்படின்ன பொழுது அண்ணி சொல்றா, அந்த வடிவுடை அம்மனே வந்து உன்னோட பசியை போக்கியிருக்காளோ அப்படின்னு சொன்னாளாம். அப்படியெல்லாம் ஒரு வாய்ப்பு இல்லைன்னாக்கா அவரால் ஒரு திருவருட்பா உருவாக்க முடியுமா? பள்ளிக்கூடம் படிக்காத ஒரு சிறுவன் கோவிலுக்கு மட்டும் போனதுனால படிக்க முடியுமானா இன்னைக்கு திருவருட்பாலாம் மனு மனுநீதி சோழனுடைய கதையெல்லாம் எவ்வளவு அழகா சொல்லியிருப்பார் தெரியுமா? மனுமுறை கண்ட புராணம், திருவருட்பா பாடல்கள், யாராலையும் அதை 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 மறுக்கவே முடியாது. ஆக வடிவுடை அம்மன் அழகாக வந்து அவருக்கு சாப்பாடு போட்டதுனாலதான் அவருக்கு பாண்டித்யம் வந்ததுன்னு சொல்றாங்க. இவ்வளவு சக்தி வாய்ந்த அந்த ஞானத்தை கொடுத்த வடிவுடை அம்மனை அவசியம் தரிசிக்கணும். அடுத்து நாம எங்க போப் போறோம்? திருமுல்லை வாயில். அடுத்து நாம போக போற இடம் திருமுல்லை வாயில், கொடி இடை அம்மன். இவ யாருன்னு கேட்டா கிரியாசக்தி, செயல்பட வைப்பவள். முதல்ல ஆசைப்பட வைப்பவள், ஆசைக்கு உண்டான அறிவை தருபவள், அந்த அறிவை பயன்படுத்தி செயல்பாடுகளை தருபவள் இவ. யாரு? கொடியிடை நாயகி, மாசிலாமணி ஈஸ்வரர், அங்க இருக்கிற சிவலிங்கம். தொண்டைமான் என்ன பண்ணானா, ஒரு முறை படையெல்லாம் திரட்டிக்கிட்டு போறான் குறும்பர்களை அடக்கிறதுக்காக. இந்த குறும்பர்களை அடக்க முடியல. அவங்களும் ஒரு அந்த ஒரு மாநிலத்து அரசர்கள், குறும்ப அரசர்கள்னுட்டு. அவங்கள ஜெயிக்க முடியல. தோத்து போய் திருப்பி என்னடா பண்றது அப்படின்னு திரும்பி வர வழியில அவன் வந்த யானையோட கால்ல முல்லை கொடியெல்லாம் சுத்திக்கிச்சான். உடனே இவன் பார்த்து, அடாடா யானையால அடுத்த ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியலையேன்னுட்டு இந்த முல்லை கொடியெல்லாம் வாளால வெட்டுறான் வெட்டுறான் அப்படி அப்படி வெட்டு பாவம் அந்த யானைக்கு நடக்கணுமேன்னு பார்த்தா ஒரு இடத்துல வெட்டின உடனே ரத்தம் வந்துடுச்சு. பதறி போறான், அங்க என்ன இருந்ததுன்னு தெரியலையேன்னுட்டு முல்லை கொடியெல்லாம் விலக்கிட்டு பார்த்தா ஒரு சிவலிங்கம், அது தலையில வெட்டுப்பட்டு ரத்தம் வந்தது. இன்னைக்கும் அந்த மாசிலாமணி ஈஸ்வரர் லிங்கத்தை நீங்க பாத்தீங்கன்னா தலையில அந்த வெட்டு இருக்கு. அதனாலதான் தலையில அபிஷேகம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அந்த காயம் பட்ட இடம் இல்ல, அதனால ஆவுடையாருக்கு மட்டும்தான் அபிஷேகம். இன்னைக்கும் அதை பார்க்கலாம். மாசிலாமணி ஈஸ்வரர் அவர்கிட்ட இவன் முறையிடுறான். ஈஸ்வரா, நான் போய் குறும்பர்களை அடக்கணும்னு போனேன், முடியலையே, என்னால முடியலையே, நீங்க எனக்கு எப்படியான அருள் புரியணுமே, நான் ஜெயிச்சே ஆகணும் அப்படின்ன பொழுது அவர் நந்தி தேவரையும் கூட பைரவரையும் அனுப்பிச்சு அவங்கள ஜெயிக்க வைக்கிறார். இன்னைக்கும் நீங்க அங்க போய் பார்த்தீங்கன்னாக்க பகைவர்கள் திருப்பி வந்துடாம இருக்கணுங்கிறதுக்காக நந்தி வாசலை பார்த்துட்டு இருக்கும், எங்க யார் வராங்க உடனே போய் தாக்கறதுக்காக. இதெல்லாம் கதைன்னு சொல்றோம். அப்ப எப்படி நந்தி அங்க அந்த பக்கம் திரும்பி இருக்கு? என்றைக்கோ நடந்ததை நினைவூட்டும் வகையில இன்னைக்கும் இருக்கு. ஆக திருமுல்லை வாயில்ல கொடியிடை அம்மனாக அவள் செயல் வீரராக எல்லாரையும் மாற்றுவாள். நீ என்ன ஆசைப்படுறியோ, என்ன ஞானம் இருக்கோ அது எல்லாத்தையும் வளர்த்து கொண்டு நீ செய்யும் செயலில் நல்ல தொழிலில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுனால தானோ என்னமோ தெரியல, இந்த ஆவடி அம்பத்தூருக்கு நடுப்புற இந்த திருமுல்லை வாயில் இருக்கு. அங்க பாத்தீங்களா தொழிற்சாலைகள் எவ்வளவு இருக்குன்னுட்டு. ஆக ஏதோ ஒரு காரணம் இல்லாம அங்க இவ்வளவு தொழிற்பேட்டை இருக்காது. அங்க எந்த காரியம் செய்தாலும் ஜெயம் அப்படிங்கிற ஒரு கருத்து அன்னிலேந்து நம்பப்பட்டு வருவதால் செயல்படுகிறது. ஆக நமக்கு இந்த இச்சா, ஞானம், கிரியா இந்த மூன்று சக்திகளும் எல்லா விதத்திலையும் வெற்றியை தரணும், வாழ்க்கையில முன்னேற்றத்தை தரணும், நல்ல அறிவை தரணும், நாம் தொட்டது துலங்கணும், நல்ல உள்ளம் வேண்டும். இத்தனையும் நாம வேண்டிப்போம். யார? த்ரீ சக்தி. இந்த மூன்று அம்மன்களையும் மனசார கும்பிடுவோம். அதற்குண்டான பலன் நிச்சயமா கிடைக்கும்.